அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டில் மட்டுமே சிறுவர் சிறுமியரின் நிர்வாண மற்றும் ஆபாச படங்களையும் பாலியல் துஷ்பிரயோக காட்சிகளையும் கொண்ட 1 லட்சம் இணைய பக்கங்களை அகற்றியுள்ளதாக தெரிவிக்கும் இணைய கண்காணிப்பு அமைப்பு ஒன்று, அவற்றில் 10 லட்சத்திற்கும் அதிகமான ஆபாச படங்களும் வீடியோக்களும் இருந்ததாக தெரிவித்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்ததாக இன்னொரு அதிர்ச்சி செய்தியையும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. சிறுவர் சிறுமிகளின் ஆபாச படங்கள் நீக்கப்பட்டதை அடுத்து ஆபாச படங்களை பதிவேற்றம் செய்து சம்பாதிக்கும் ஏமாற்றுக்காரர்களும் பார்த்து ரசிக்கும் வக்கிர புத்திக்காரர்களும் தற்போது 11 வயது முதல் 13 வயது வரையிலுள்ள நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த இளம் பெண்களை குறிவைத்துள்ளதாக அது தெரிவித்துள்ளது. சிறுவர் சிறுமிகளின் ஆபாச படங்களை விரும்பும் மனப்போக்கு கொண்ட இந்த ஏமாற்றுக்காரர்கள் இப்போது இளம் பெண்களை குறிவைத்து மிகவும் ஆபாசமான காட்சிகளை கொண்ட செல்ஃபிகளை பதிவேற்றம் செய்யுமாறு தூண்டி வருவதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு 6 மாதங்களில் மட்டும் அகற்றப்பட்ட அந்த படங்களில் 1/4 விருப்பப்பட்டு இளம் பெண்கள் தாங்களாகவே எடுத்து பதிவேற்றிய ஆபாச படங்கள் என்பது கூடுதல் தகவல். இத்தகைய ஆபாச நிர்வாண வீடியோக்களில் பெரும்பாலானவை தங்கள் படுக்கை அறையில் தனியாக இருக்கும் இளம் பெண்கள் தங்கள் ஸ்மார்ட் போன் மூலமாகவோ அல்லது லேப்டாப்பில் உள்ள வெப்கேம் மூலமாகவோ எடுக்கப்பட்டவையாகும். அப்படிப்பட்ட பல வீடியோக்களின் பின்னணியில் பொம்மைகளும் பெற்றோர்கள் பிள்ளைகளை சாப்பிட அழைக்கும் குரல்களும் பதிவாகியுள்ளதை பார்க்கும்போது பிள்ளைகள் தாங்களே எல்லை மீறியிருப்பது தெரிய வந்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள IWF charity என்னும் இணைய கண்காணிப்பு தொண்டு நிறுவனத்தின் தலைவரான சுசி என்பவர், பெற்றோர் தங்கள் பிள்ளைகள் படுக்கை அறைகளில் பாதுகாப்பாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு நிம்மதியாக இருப்பது தவறு. இது நடுத்தர வர்க்கத்தின் மிகப்பெரிய பிரச்சனை. நடுத்தர வர்க்கத்தினர் பலரின் பிள்ளைகள் கையில் ஸ்மார்ட் போன் மற்றும் லேப்டாப் இருக்கிறது. எனவே பிள்ளைகள் தங்கள் படுக்கை அறையில் என்ன செய்கிறார்கள் என்பது பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு எதுவும் நடக்காது என்றோ ஒரே அடியாக பிள்ளைகளை கட்டுப்படுத்தக்கூடாது என்றோ பெற்றோர்கள் எண்ணுகிறார்கள். அது தவறு. மக்கள் தங்களை சரியான முறையில் பாதுகாத்து கொள்ளவில்லை என்றால் இணையம் என்பது மிகவும் பயங்கரமான, மோசமான, அச்சுறுத்தக்கூடிய ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என எச்சரித்துள்ளார். நாமும் எச்சரிக்கையாக இருப்போம். நன்றி.